ஃபேன் ஃபேன் போட்டுக்கலாம். ஹாய், நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க. சரியா கைஸ்? இப்போ தான் உள்ளே வந்தோம் வீட்டுக்குள்ளே. காலைல நாலு மணிக்கு போனோம். நாலு மணிக்கு போனேன். சரி போனோன்ற பாருங்க, போனேன் நாலு மணிக்கு வண்டிக்கு போயிட்டு வண்டியை ஓட்டிட்டு இப்போ தான் உள்ளே வரேன். வந்து ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகுது. நாளைக்கு சண்டே, நாளைக்கும் போகணுன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆஹா, நெட்டு முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நேரம் வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும், பார்ப்போம். யாராவது பார்த்தீங்கன்னா ஒரு லைக்கை மட்டும் போட்டு பாருங்கள் கைஸ். வந்து பாருங்க, யூனிஃபார்ம் கூட கைட்டில். என்ன தெரியல, இப்போ தினைக்கும் லைவ் போகணுன்னு, அதான் தினைக்கும் லைவ் போகலான்னு தோணினே இருக்குது. கமெண்ட்ஸ் மட்டும் கொஞ்சம் திட்டாமல் கொஞ்சம் பார்த்தா பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். முதல்ல ஒரு ஃபோன் ஸ்டாண்டு ஒன்று வாங்கணும் கைஸ். ஃபோனு ஸ்டாண்டு வாங்கினா தான் அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நம்ம கையிலேயே பிடிச்சிக்கிறதுக்கும் கையெல்லாம் வலிக்குது. எவ்வளோ நேரம் தான் பிடிச்சிட்டே இருக்கிறது கையில் ஃபோனை. இன்னும் யாரும் கமாண்ட் அடிக்கலையா?
கண் தூக்கம் பயங்கரமாக இருக்குது கைஸ். எப்படா தூங்கணும்னு இருக்குது சாப்பிட்டு. யாராவது கமெண்ட் அடிச்சின்னா கண்டிப்பாக நான் அதுக்கேற்ற பதில் சொல்கிறேன். கமெண்ட் பண்ணால் தான் பேச முடியும். ஒரு கமெண்ட் வந்துச்சுன்னா போதும், அதுக்கப்புறம் லைனாக வர ஆரம்பிச்சிடும். ஒரே ஒரு கமெண்ட் பண்ணிங்கன்னா யாராவது அதுக்கப்புறம் லைனாக கமெண்ட் வர ஆரம்பிச்சிடும். படிக்கவே முடியாது சில டைமில் கமெண்ட்ஸ். சல்லு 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 சல்லுன்னு வந்துட்டே இருக்கும் கைஸ். இப்போ பாருங்கள், ஒரு கமெண்ட்டே ஆளை காணோம். சரி ஓகே, எல்லா நாளும் எதிர்பார்க்க முடியுமா? அதேமாதிரி தான் என்னோடய டிரைவர் தொழிலும். எல்லா நாளும் வருமானத்தை எண்ணி பார்க்க முடியாது காய்ஸ். யாரு அண்ணா தமிழ்ல அடிங்க காய்ஸ், தமிழில் தமிழில் அடிங்க, தமிழில். யாரு யாரு யாரு? ஹாய் ஹாய், தமிழில் அடிங்க சொல்லிட்டானே நான் தான். தமிழில் அடிங்க காய்ஸ். திட்டாமல் இருந்தால் சரி. பயமாக இருக்கு, இல்லை லைவ் போகிறதுக்கே பயமாக இருக்கு காய்ஸ். எதனா பேட் கமெண்ட்ஸ் வருமான்னு. நம்மளுக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லை, பேட்ஸ் கமெண்ட்ஸ்லாம் கேட்டு கேட்டு. நான் தான் சொல்லிட்டேன் தமிழில் அடிங்கன்னு, திருப்பி திருப்பி இங்கிலீஷில் அடிக்கிறீங்களே. ஹாய், அது மட்டும் படிப்போம். Hi hi.
Okay hi. வாயை மூடிட்டு இருக்கேனா? தமிழ் அடிச்சிங்கன்னா நான் அதுக்கேற்ற பதில் சொல்லுவேன். தமிழ் அடிக்க மாட்றாங்களே யாரும். மாடு மாதிரி இருக்க. ஓகே, ரொம்ப நன்றி. இப்போ தான் சொன்னேன் திட்டாதீங்க திட்டாதீங்கன்னு. அதுக்குள்ளேயேவா? சரி ஓகே. லைக்கை போட்டு யாரோ ஒருத்தவங்க ரெண்டு பேர் லைக் போடுறீங்க. லைக் போட்டு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். மாடு மாடு மாடு. ஓகே, மாடுன்னு சொல்லிட்டு போங்க. என்ன திட்டுங்க, நான் வாங்கிக்கிறேன். போடா. Okay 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 okay. போடா போடா போடா. ஹாய் டெக்னிக் ஹாய். அதுவும் போடாதானா? ஸோ லைவே கட் பண்ணிடலாம் போகுது கைஸ். முதல்ல நான் லைவை கட் பண்ணிக்கிறேன். Hi hi hi. திட்டாமல் ஒழுங்காக அடிங்க கமெண்ட்டு பார்ப்போம். அது துப்புலியாவா? என்ன துப்புலியா? சரி அண்ணா, மன்னிச்சிடுங்க அண்ணா. இது எவ்வளோ நல்லா இருக்கு. இந்த மாதிரி பண்ணீங்கண்ணா திட்டாதீங்கண்ணா. நான் தப்பாக பேசுகிறேண்ணா? இல்லை இல்லை, நான் கரெக்டாக தானே பேசிகிட்டு இருக்கேன். நானும் அவ்வளோ மரியாதையாக பேசிகிட்டு இருக்கேன். திட்டினா எல்லாரும் பார்ப்பாங்க சரியா? ஏற்கனவே வீடியோ போடுறதுல வீட்டில் திட்டுறாங்க, போடாத போடாதன்னு. நீங்கள் இந்த மாரி திட்டினீங்கன்னா அதுக்கும் டைம் பாஸுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன். சரி கொஞ்சம் அப்படியே வந்தால் ரிலாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு. நீங்கள் திட்டினீங்கன்னா அப்புறம் நாலு பேர் பார்ப்பாங்க. நாலு பேர் இல்லை, எல்லாரும் பார்ப்பாங்கல்ல. என்னோட சொந்தக்காரங்க, அண்ணன், அக்கா, தம்பி எல்லாரும் பார்ப்பாங்கல்ல. திட்டக்கூடாதுல்ல. தமிழில் டைப் பண்ணுங்கள். தமிழில் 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 டைப் பண்ணுங்கள், நான் பதில் சொல்கிறேன். கேட்குதா நான் பேசுகிறது தமிழில்? சரியா? நான் ஒரு ஒரு நாளும் வீடியோ போடும்போது சொல்லிகிட்டே தான் இருக்கேன் தமிழில் பண்ணுங்கன்னு. சாரி அண்ணா.
ஹீரோ அண்ணாவா? நான் எங்கே ஹீரோவா போகிறேன்? ஹலோ ஹலோ அண்ணாவா? சாரி, ஹலோ ஹலோ ஹலோ. நான் ஹலோ ஹீரோ அண்ணா நினச்சிருந்தா நம்மள போய் ஹீரோன்றாங்கன்னு பார்த்தேன். என்ன துப்புலியா? எதுவுமே போடலையே நான். என்ன துப்புலியா துப்புலியான்னு கேட்குறீங்க? Sorry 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 sorry. Okay okay bro, ஒன்றும் பிரச்சனை இல்லை ப்ரோ. ஓகே ப்ரோ, நீங்கள் அதுக்கே அது சாரி கேட்டதே ரொம்ப சந்தோஷம் ப்ரோ. எல்லாரும் அந்த மாரி நம்ம வந்து தப்பாக பேசி போடல ப்ரோ, யாரையும் இது பண்ணியும் போடல ப்ரோ. நானும் ஒரு வீடியோ பிடிக்கலனா கூட அவங்க வீடியோ பார்க்க மாட்டேன், தள்ளி விட்டு போயிடுவேன். திட்டலாம் மாட்டேன் ப்ரோ. ஏன்னா அவங்களுக்கும் வீடியோ பண்ணுறோன்னு ஆசை, அவங்களும் டைம் பாஸுக்கு தான் பண்ணணும். அவங்கள போய் திட்டினான்னு வைங்களேன், அவங்க வீடியோ போடுறதே விட்ருவாங்க. அட போடா இதில் போனால் திட்டுறாங்கன்னு சொல்லிட்டு வீடியோ வீடியோவே போட மாட்டாங்க. நம்ம இருக்கிறது டைம் பாஸ் அதுதான், சரிங்களா? அதனால தான் அந்த வீடியோ போடுறது, வேறு ஒன்றும் இல்லை. கவலைப்பட வேண்டாம் நண்பா. ஓகே நண்பா, ஓகே நண்பா. Sorry sorry sorry. Okay okay விடுங்க. எவ்வளோ வாட்டி சாரி கேட்பீங்க? நோ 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 எஸ்ஸா நோவா? அது நோ சாரி. பரவாயில்லையே, நல்ல கமெண்ட்ஸ் அடிங்க, திட்டாதீங்க. திட்டுற அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய ஆளும் கிடையாது. அதாவது தப்பாக பண்ணியும் தப்பாகவும் வீடியோ போட மாட்டேன், தப்பாகவும் பேச மாட்டேன். நான் சோஷியல் மீடியாவில் தெரியும் எப்படி பேசணும்னு. திட்டாமல் போட்டால் சந்தோஷமாக லைவ் வருவேன். திட்டுறவங்களையும் சொல்கிறேன், திட்டாதீங்க, சரிங்களா? ப்ரோ தமிழில் அடிச்சிங்கன்னா பதில் சொல்லலாம் ப்ரோ. இங்கிலீஷ் தெரியாது bro, sorry bro. Please please கிட்ட ப்ரோ தமிழில் ப்ளீஸ்ன்னு மட்டும் தெரியுது, அது என்ன கிட்ஸு தெரில. நான்லாம் லைவே வர்றது அர்த்தமே கிடையாது காய்ஸ். இங்கிலீஷில் வச்சுன்னா எங்கே இந்த லைவ் பேச முடியும்? அப்புறம் நீங்கள் நினச்சிப்பீங்களே, என்ன நம்ம எது சொன்னாலும் ரெஸ்பான்ஸே பண்ண மாட்றான் அப்படின்னு நினச்சிப்பீங்களே. தமிழில் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற ரெஸ்பான்ஸ் நான் பண்ணுவேன், எனக்கு தெரியும் தமிழ். மற்றபடி எல்லாம் படிப்பேன் தமிழில். இல்லைன்னா நான் உங்கள் கமெண்ட்ஸ் பார்த்துட்டே தான் இருக்கணும், எத்தனை பேர் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்கன்னு. தமிழில் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற பதில் நான் சொல்லுவேன் கைஸ்.
சரி கைஸ், லைவை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். நாளைக்கு கண்டிப்பாக மதியானத்துக்கு அப்புறம் லைவ் வருவேன். வந்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், திட்டாதீங்க, தமிழில் டைப் பண்ணுங்கள். சரியா கைஸ்? லைவை முடிச்சுக்கிறேன் guys. Okay, bye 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 bye. Okay தான்.